Viewers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது கல்லீரல் புற்றுநோயாக இருக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்புகளில் நிறைய உறுப்புகள், முக்கியமான உறுப்புகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று வந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா liver தான். liver வந்து ஒரு முக்கியமான ஒரு உறுப்புனே சொல்லலாம். கல்லீரலில் உள்ள செல்களில் தான் வந்து புற்றுநோய், கேன்சர்னு சொல்லக்கூடிய இந்த புற்றுநோய் வந்து ஸ்டார்ட் ஆகுது, தொடங்குதுன்னே சொல்லலாம். ஸோ சில சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா லிவரில் மட்டுமே அந்த கேன்சர் செல் வளரும். சில நேரங்களில் வந்து அது மற்ற இடங்களுக்கும் மற்ற உறுப்புகளுக்கும் பரவ ஆரம்பிக்கும். ஸோ எப்படி வேணாலும் இருக்கும். ஸோ கேன்சர் அப்படிங்கிறது வந்து லிவரில் பொறுத்தவரையில் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது முற்றிய பிறகு தான் வந்து தெரியவே ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து, அதாவது முற்றிய நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சிம்டம்ஸே தெரிய ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு. அதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போய் அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் தெரிய வருது. ஸோ ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வேறு ஏதாவது டெஸ்ட்டுக்காக போகும்போது எடுத்தீங்க, கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மேபி ஈஸியாக இருக்கலாம். பட் ஆனால் முற்றிய நிலையில தான் தெரிய வருது. ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைன்னே சொல்லலாம். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை, நம்ம குடும்பத்திலையோ பரம்பரையிலையோ யாருக்கோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். டைப் டூ diabetes வந்து காரணமாக இருக்கலாம். அதிக அளவில் வந்து பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கலாம் பல வருஷமாக. ஸோ அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. hepatitis பி ஆர் சி இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். alcohol அதிகமாக எடுக்கிற ஆளாக இருக்கலாம். ஸ்மோக் பண்ணுறவங்க இல்லை ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த கல்லீரல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோன்னா அஜீரண கோளாறு வந்து ஒரு ஒன் ஆஃப் the சிம்டம்ஸ்னே சொல்லலாம். ஆனால் அஜீரண கோளாறு மற்ற பிரச்சனையிலையும் மற்ற காரணங்களாலையும் வந்து அஜீரண கோளாறு வரலாம். ஸோ அதனால் குழப்பிக்காதீங்க. அஜீரண கோளாறு வந்துட்டால் உடனே நம்மளுக்கு கேன்சர் வந்துருச்சுன்னு பயப்படாதீங்க. பட் இது ரொம்ப நாளாகவே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி அதை வந்து என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. வேறு என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா sudden weight loss இருக்கலாம், மஞ்சள் காமாலை வரலாம், இல்லை பசியே எடுக்காமல் இருக்கலாம், வாமிட்டிங் வந்து கண்டினியூஸாக இருக்கும், அடி வயிற்றில் வீக்கம் இல்லை நீர் தேங்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம், அரிப்பு இருக்கலாம், வலது பக்க தோள்பட்டையில் வலி, கல்லீரல் பெருசாகிறதுனால வலதுபுற விழா விழா எலும்பு கீழே வந்து ஏதோ தட்டுப்படுற மாதிரியே ஏதோ ஒரு ஃபீல் ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் அறிகுறிகள். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே போய் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது, தள்ளி போடாதீங்க. ஸோ ஓகே, இப்போ இந்த liver cancer வந்துருச்சுன்னா வேறு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, பிளட்டை பொறுத்தவரையில் பிளட்டில் இருக்கக்கூடிய கால்சியம் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். குளுக்கோஸ் லெவல் வந்து சடனாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ குளுக்கோஸ் லெவல் சடனாக குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சோர்வு, மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. சரி, இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? இந்த கல்லீரல் புற்றுநோய் வந்து வருவதற்கு ஒரு முக்கிய காரணம் வந்து லைஃப் ஸ்டைல் தான்.
இப்போ யாருமே வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறது இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நோய் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஹெரிடிட்டிக்கலாக, ஐ மீன் ஜெனட்டிக்கலாக வர்றது ஒன்று, பரம்பரை இதில் வந்து இல்லை நம்மளுக்கு ஃபேமிலியில் வேறு யாருக்காவது இருந்து வர வர்றது வந்து வேறு. பட் ஆனால் நம்ம ஆரோக்கியமான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் ஒரு நோய் நமக்கு வருதுன்னா அதுக்கு முழு காரணம் நம்ம தான். ஸோ அதனால் வந்து இது எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ரெகுலராக exercise பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, ஏதாவது உடம்புக்கு ஒரு வேலை கொடுங்க, ஹெல்த்தி diet, உணவு உணவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய இடம் பிடிக்குதுன்னே சொல்லலாம். ஸோ சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கணும். இன்னொன்று வந்து வெயிட்டு வந்து ஒரு கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்கலாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெயிட்டை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். alcohol ரொம்ப எடுக்காமல் இருக்கிறது, ஸ்மோக் ரொம்ப பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் alcohol, smoking இதெல்லாம் தொடாமல் இருப்பது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு, முக்கியமாக liver க்கு ரொம்ப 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 நல்லது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் ஆம்லா ஜூஸ், நெல்லிக்கனி ஜூஸோ இல்லை திரிபலா சூர்ணம் எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு வரும்போது கல்லீரல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பாரம்பரியமான சில உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள், ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அப்போ தான் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ கல்லீரல் புற்றுநோயை பொறுத்த வரையில் ஆரம்ப நிலையில் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து ஃபைனல் ஸ்டேஜில் தான் தெரிய வருது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிய வருதுன்னா உடனே ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணி ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிங்க. ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.